அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம், என்ன பார்க்க போகிறோம், அப்படி எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். எப்படி பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் மதுரையில் வந்து உங்களுக்கு நிலக்கோட்டை தாலுக்காவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அணைப்பட்டி அப்படின்ற ஊரில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. மதுரை பக்கம் போனீங்கன்னா அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில்னால் அவ்வளோ ஃபேமஸ் அந்த கோயில். அந்த கோயிலுக்கு போகிற பாதையே குற்றாலம் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா இது வைகை ஆத்தங்கரையோரமாக தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னுவாங்களே, அந்த மாதிரி இந்த இடம் ரொம்ப வந்து அமைதியான இயற்கை சூழ்நிலை நிகழ்ந்த ஒரு இடத்துல இந்த கோயில் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அணைப்பட்டி ஆறு அருள்மிகு அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில்னு எழுதியிருப்பாங்க. இது வந்து அந்த வைகை ஆத்தங்கரை ஓரமாகவே இருக்கும். அந்த வைகை ஆற்றுல குளிக்கவே ஜனங்க போவாங்க. நிறைய பேர் மதுரையிலேருந்து போகிறவங்களாம் வைகை ஆற்றுல குளிச்சுட்டு அதை அந்த கோயிலும் சுட சுட பணியாரம் சுட்டு கொடுப்பாங்க பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். மூணு பணியாரம் பத்து ரூபான்னு கொடுப்பாங்க. பெரிய பெரிய பணியாரம் இருக்கும். அந்த மூணு சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி அந்த அந்த கோயில் தான் பணியாரம் ஞாபகம் வரும். ஆஞ்சநேயர்லாம் அவ்வளோ அருமையாக இருப்பார். ஆறு அடி உயரம் தான், குட்டியாக இருப்பார். அதாவது இந்த ஆஞ்சநேயருடைய கருவறை ரொம்ப பள்ளத்துக்குள்ளே இருக்கும். இந்த நம்ம இந்த இயற்கை இங்கே பாருங்கள், தண்ணியே அவ்வளோ அருமையாக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஆஞ்சநேயருடைய கருவறை வந்து ரொம்ப பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து வைகை ஆற்று தண்ணி ஃபுல்லாக போச்சுன்னா அந்த பள்ளத்தில் ஃபுல்லாக வந்து ஆஞ்சநேயர் தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுவாராம். நம்ம எப்படி ஆற்றுல வந்து ஊற்று மண் நோண்டும் போது ஊற்று தோண்ட தோண்ட ஊற்று வரும் இல்லையா, அந்த மாதிரி அங்கே நிறைய தண்ணி வந்துச்சுன்னா இங்கே இவருடைய இவர் வந்து பள்ளத்தில் இருப்பார். அப்போ அது பள்ளம் ஃபுல்லாக ரொம்பிடுமார். கருவறையே பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் இதில் வந்து கருவறையில் ஃபோட்டோ எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது. நான் உங்களுக்கு என்கிட்ட ஃபோட்டோ இருக்குது, அதை வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கோயிலை சுற்றி மட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கருவறையில் உள்ளே இருக்கிறது என்னென்ன க சிலைகள் இருக்குது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல நம்ம வரும்போது சனிக்கிழமை வந்தால் கூட்டம் இருக்கும். பூஜை சாமான்லாம் நம்ம வாங்கி அவருக்கு பண்ணலாம். மார்கழி வந்து உங்களுக்கு அமாவாசை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு போனோம்னா ச திருவிழாவே அன்னைக்கு தான் ஜெகஜோதியாக இருக்கும். உள்ள வண்டியே நிப்பாட்ட முடியாது. வெளியே ஆர்ச்சுக்கு அந்த பக்கமே வண்டியை நிப்பாட்டு வந்துடணும். இந்த பணியாரம் தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். சுற்றி பணியார கடை தான். அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில்னாரே பணியாரம் தான் போடுவாங்க. அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. மூணு பணியாரம் பத்து ரூபான்னு கொடுப்பாங்க. பணியாரத்தை வாங்கி சாப்பிட ஆஞ்சநேயரை பார்த்துட்டு பொரியெல்லாம் சாப்பிட்டு வரலாம். அவ்வளோ அருமையான ஒரு பிக்னிக் ஸ்பாட்டு. ஆஞ்சநேயனுடைய நமக்கு அனுகிரகமும் இங்கே கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வந்துச்சுன்னா அருமையாக ஒரு கோயில். ரெண்டு வரலாறு சொல்கிறாங்க. மொதல் வரலாறு வந்து பஞ்சபாண்டவர் வரலாறு சொல்கிறாங்க. இங்கே சுற்றி வந்து இந்த கோயில் வந்து சித்தர் சுற்றி சித்தர் மலைகள் இருக்கும். சித்தர் குகைகள், சித்தர் மலைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க சுற்றி. ஸோ அங்கே பஞ்சபாண்டவர்கள் வந்து அவருடைய காலத்தில் வந்து மறைந்து வாழ்கின்ற பொழுது இங்கே வந்து இருந்ததா அப்படி சொல்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கின்ற போது தண்ணிக்காண்டி வைகை ஆற்றுல தண்ணி எடுக்க வந்து பீமன் வருகின்ற போது அனுமார் வந்து அவர் எடுக்க விடாமல் அவரோட வந்து சண்டை, அதாவது அன்பு சண்டை போட்டதாகவும், அது தெரியாமல் பீமன் அவரோட திரும்பி சண்டை போட்டதாகவும், அதுக்கப்புறம் தர்மன் வந்து இல்லைப்பா இவர் வந்து நம்மளுடைய இனத்தவர் தான் நீ நினைக்கிற மாதிரி வானர கூட்டம் இல்லைன்னு சொல்லும்போது அப்புறம் தன்னுடைய அனுமார் தன்னுடைய சுயரூபத்தை காட்டி அவ அவங்கள வந்து வணங்குறாங்க. அதுக்கப்புறம் அனுமாருக்கு ஒரு கோயில் கட்டி அங்கே வணங்குறதா ஒரு வரலாறு இருக்குது. இன்னொரு வரலாறு சொல்லும்பொழுது இங்கே வந்து அம்மைநாயக்கர் பக்கத்தில் இருக்கும். அந்த ஜமீன்தார் என்ன பண்ணுவார், இந்த வைகை ஆத்தங்கரையில் வந்து பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து இளைப்பாறுவார். அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்படி இருக்கும்போது ஒரு பௌர்ணமி அப்போ அவர் படுத்து உறங்கிட்டு இருக்கும்போது அவர் கனவுல வந்து நான் வந்து இந்த மாதிரி அந்த இது தாழம்பூ பெரிய புதர் இருக்கும், அந்த புதருக்குள்ளே நான் இருக்கேன், என்னை வெளியே கொண்டாந்து நீ வந்து கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து அங்கே வந்து சொன்னாராம். அவர் சொன்னது யாருன்னு தெரியல. முழிச்சு பார்த்துட்டு என்னடான்னு சொல்லிட்டு இவர் என்ன திருப்பி அந்த தாழம்பூ இடத்துல போய் நல்லா தோண்டி பார்த்தா உள்ளே தோண்ட தோண்ட ரொம்ப ஆழத்து போனதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன சிலை, சிலைன்னா ஆறு அடி உயரம் தான், அந்த சிலை தான் கண்டெடுத்தாங்களாம். அதை எடுக்கவே முடியலையா, அது பெரிய கல் மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. அதை எடுக்க முடியாமல் படும்போது சில இடத்துல படும்போது ரத்தம் கூட வந்துருச்சாம். அப்போ அந்த கல்லை இது இந்த சிலையை எடுக்க வேணாம், பார்க்க அனுமார் மாதிரி அப்படியே இருந்தாலும் அப்படியே வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமார் மாதிரி அதை ஃபுல்லாக வந்து பிரதிஷ்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் வந்து அனுமாருடைய அங்கே வந்து அனுமார் வந்தார் ஆறு அடி உயரத்தில் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. ரெண்டு விதமாக வரலாறு இருக்குது. ரெண்டு வித வரலாறு நமக்கு நல்லா இருக்குது. ரெண்டு வரலாறையும் நம்ம எடுத்துக்குவோம். ஒன்றும் அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப அமைதியான ஒரு இடம். நம்ம போய் இதை கும்பிட்டு வந்தாலே நமக்கு அனு அனுமாரனுடைய அனுகிரகம் ஃபுல்லாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து அனுமார் சொன்ன மாதிரி பள்ளத்துக்குள்ளே இருப்பார். தண்ணி அங்கே ஃபுல்லாக வந்தால் கருவறையில் ஃபுல்லாக தண்ணி வந்துடும். அது ஒரு சிறப்பு இந்த அனுமார் கோயிலில். இந்த அனுமாரில் வந்து நவகிரகங்கள் வந்து உருவங்களாக இருக்காது, பீடமாக இருப்பாங்க. ஒவ்வொரு பீடமாக பீடமாக ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பலிபீடம் மாதிரி ஒன்பது நவகிரகம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. சுற்றி கோயிலை சுற்றி வந்துட்டு நம்ம உள்ளே நல்லா இறங்கி வந்தால் நம்ம அனுமாரை பார்க்கணும். அதுக்கும் கீழே உள்ள அனுமார் இருப்பார். நம்ம வீடியோ எடுத்தால் கூட அது சரியாக தெரியாது, ஏன்னா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஃபோட்டோவில் பார்த்து உங்களுக்கு சொல்கிறதே உங்களுக்கு சரியாக இருக்கும். நம்ம அனுமார் கோயிலை சுற்றி இங்கே இது உள்ளே வருது பாருங்கள். உள்ளே வந்து அப்படியே நம்ம சுற்றி வர வேண்டியதான். சுற்றி வந்துட்டு நம்ம கீழே அனுமாரை பார்க்க வேண்டியதான். இங்கே அனுமாருடைய உருவத்தில் என்ன சொல்லுவாங்க, அதாவது இடது கை வந்து தொடையை தொட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பாராம், வலது கையில் வந்து உங்களுக்கு சஞ்சீவி மலையை வச்சுருப்பாராம். இடது கண் வந்து அயோத்தியை பார்த்துக்கிட்டு இருக்குமா, வலது கண் தான் பக்தரை பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டில் அதனுடைய ஆஞ்சநேயருடைய உருவத்துடைய வரலாறை எழுதி போட்டிருப்பாங்க இந்த போர்டில். இதை பார்த்தா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் அழகாக வந்து நான் சொன்னதை அப்படியே இதில் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சுற்றி நம்ம பள்ளத்துக்குள்ளே இறங்கி வந்து இந்த மாதிரி பள்ளம் மாதிரி இருக்கும். நம்ம இதுக்குள்ளே இறங்கி வந்து அதுக்குள்ளேயும் பள்ளம், அதுக்குள்ளே தான் ஆஞ்சநேயர் இருக்கார், அவரை நம்ம பார்க்க முடியும். இப்படி சுற்றி வரும்போது எல்லா உருவ சிலைகளும் நமக்கு எல்லாத்தையும் நம்ம தரிசனம் பண்ணலாம் இந்த இடத்துல. இதுதான் நம்ம ஃப்ரண்ட்டு, கோயிலுடைய ஃப்ரண்ட்டு இதுதான். ஃப்ரண்ட் கூட்டம்னா நம்ம டேரெக்டாக போயிடலாம், இல்லைன்னா நம்ம சுற்றி வரணும், அவ்வளோதான். மொத்தத்துக்கே ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி இரும்பு சட்டி வச்சு அதில் விளக்கேற்ற சொல்லுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே வந்து இந்த வைகை ஆற்றுல தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா நம்ம வந்து வைகை ஆற்றுல கொஞ்சம் குளிச்சுட்டு அப்புறம் கூட நம்ம வரலாம். விழா காலங்களில் வரும்போது பணியாரம் சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான ஒரு கோயில் இங்கே. இந்த கோயிலுக்கு இந்த கோயில் சொன்ன மாதிரி நவகிரகம் வந்து பீடங்களாக, அதாவது நமக்கு வந்து பலிபீடங்களாக ஒன்பது பலிபீடங்களாக இருப்பாங்க இந்த கோயிலுக்கு. அதனால் மதுரையில் இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் ஆஞ்சநேயருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நீங்கள் முடிஞ்சால் போயிட்டு வாங்க.
உங்களுக்கு அம்மா அருகாமையில் இருக்கிறது. நீங்கள் வந்து மதுரையிலேருந்தும் போகலாம், திண்டுக்கல்லேருந்து வரலாம், நிலக்கோட்டிலேருந்து வரலாம், எல்லா இடத்துலேருந்து செக்கானூர்லேயே திரு திருமங்கலம் போய் செக்கானூர் வந்து வரலாம். ரொம்ப ஈஸியான வழி இந்த அணம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில். இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் போடாமல் அவங்க இருக்கணும். இந்த இடத்துல ரொம்ப அப்படி அப்படியே ச பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு போயிடுறாங்க. அதை கொஞ்சம் வந்து இப்போ பிளாஸ்டிக் போடாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் எனக்கு போகும்போது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். நான் நிறைய தடவை இந்த கோயிலுக்கு போனதுனால சொல்கிறதுனால இந்த கோயிலுக்கு போனதுனால எனக்கு எது எது எங்கே இருக்கும்னு நல்லா வந்து தெளிவாக தெரியும். மூணு தடவை நாலு தடவை போயிருக்கேன். நான் அந்த மார்கழி மாதம் அவங்க பிறந்த ஒரு ஆஞ்சநேயர் பிறந்த அன்னைக்கு நான் போயிருக்கேன். அப்போ தான் சொன்னேன், அவ்வளோ கூட்டமாக இருக்கும், கடைகள் அவ்வளோ இருக்கும், சுத்தமாக உள்ளே நுழையவே முடியாது. அந்த அளவுக்கு ஜே ஜேன்னு இருக்கும். ராட்டனம் என்ன, சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட்டு ஸ்டால் என்ன, எல்லாம் உணவு வந்து ஃபுல்லாக பணியாரம் தான். எப்படியும் ஒரு இருபது முப்பது பணியார கடைங்க இருக்குங்க. அவங்க வந்து அந்த இடத்துல வாடகை பிடிச்சி பிடிச்சி வச்சு பணியார கடை நடத்துவாங்க. இதுதாங்க இந்த கோயிலினுடைய ஃபுல் அமைப்பு. ஃபுல் அமைப்பு உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் நான் ஏற்கனவே போட்டு போனதுனால நான் வீடியோ வேறு எடுத்து வச்சுருந்தேன் நான். அதனால் உங்களுக்கு அதையும் சேர்த்து உங்களுக்கு இந்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆஞ்சநேயர் நம்ம பார்த்தாச்சு. இப்போ ஆஞ்சநேயருடைய வரலாறு ரெண்டு விதமான வரலாறையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதை சுற்றி இருக்கிற இடம் ஏன்னா அங்கே பொங்க வைப்பாங்க, அது வேறு பண்ணுவாங்க, மொட்டை போடுறவங்க இருக்கிறாங்க, எல்லாம் வந்து நேர்த்திக்கடன் பண்ணுறவங்க எல்லாமே இங்கே வருவாங்க. இந்த அணைப்பட்டியில் வந்து செல்லமாக ஆஞ்சநேயரை வந்து கும்பிட்றவங்களும் இருப்பாங்க. அணைப்பட்டி ஊரோடு சேர்த்து அணைப்பட்டி ஆஞ்சநேயர்னு இந்த கோயிலுக்கு பெயர். பழமையான கோயில். எப்படியும் இந்த கோயில் வந்து ஆயிரம் வருடைக்கு மேலே பழமைன்றாங்க. சில பேர் வந்து ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பழமை. இதில் என்ன முக்கியமாக சுயம்பு ஆஞ்சநேயர் கோயில் நம்ம சொல்லணுங்க. அதாங்க சுயம்பு. ஏன்னா அந்த சுயம்பு எடுக்க முடியல, அந்த கல்லை ஆறு அடி கல்லை கீழே இருந்து எடுக்க முடியல. சில இடத்துல வந்து எடுக்கும்போது சில இடத்துல வெட்டுக்காயம் பட்டு அந்த ரத்தம் வந்ததாக கூட சொல்கிறாங்க. அதனால் சுயம்பு ஆஞ்சநேயர் கோயில் தான் நம்ம சொல்லணும். கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டேன். திருப்பியும் ஒரு தடவை கோயிலை காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கோயிலினுடைய முகப்பு. உள்ளே நம்ம நுழையிற சைடில் சேர் போட்டு உட்காந்துருக்கார்ல, அந்த இடத்த வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். டேரெக்டாக கூட்டம் இல்லைன்னா நேராக உள்ளே போய் போயிடலாம், இல்லைன்னா சுற்றி போவாங்க. நம்ம நேராக உள்ளே போயிட்டு உள்ளே சுற்றி வரும்போது தான் அவங்களுக்கு அந்த வரலாறு எழுதி போட்டிருப்பாங்க ஆஞ்சநேயருடைய இது. சுற்றி வந்து நம்ம அப்படியே வந்து பள்ளத்துக்குள்ளே இறங்கி ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வெளியே வர வேண்டியதான். இங்கே தான் செதற்காய விடுறது. இங்கே தான் மொத்தமாக ஒரு விளக்கு வந்து இரும்பு ச ஒரு வடை சட்டி மாதிரி வச்சு அதுலேயே விளக்கேற்ற சொல்லுவாங்க. இந்த இடம் தான் ஃபுல்லாக உங்களுக்கு உங்களுக்கு காட்டியாச்சு. இப்போ உள்ளே இருக்கிற சிற்பங்கள் என்ன அப்படின்னும்பொழுது உள்ளே வந்து விநாயகர் இருப்பார். இன்னொன்று வந்து இங்கே வந்து நவகிரகங்கள் ரொம்ப அருமையாக பலிபீடம் மாதிரி வச்சுருப்பாங்க. அழகாக அது மேலே அப்படியே பூவை தூவிருப்பாங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். எந்த ஒரு உருவங்களும் இந்த பலிபீடங்களில் இருக்காது. நவகிரகத்துக்கு சொல்லுவாங்கள்ல, ஆஞ்சநேயர் கோயில் வந்து நவகிரகம் வந்து ஆஞ்சநேயர் கட்டுப்பட்டது, விநாயகர் கட்டுப்பட்டது. அவங்க இடத்துல இருக்க நவகிரகம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்து ஆஞ்சநேயரையும் ஒன்றும் பண்ண முடியாது, விநாயகரும் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லுவாங்களே, அது கரெக்டாக இருக்குங்க. அதனால தான் இங்கே அவங்க உருவமே இல்லாமல் இருக்கும். ஆக ஒன்பது நல்ல பலிபீடம் மாதிரி வச்சுருப்பாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம அங்கேயே விளக்கேற்றிக்கலாம். இதுதான் ஆஞ்சநேயருடைய அங்கே கருவறையில் இருக்க உருவம் பார்த்தீங்களா. ஒரு பக்கம் வந்து கையில் வந்து சஞ்சீவி மலையை வச்சுருப்பார். இன்னொரு கை வந்து இடது கை தொடையில் பதிஞ்சிருப்பார். ஒரு கண் வந்து அயோத்தி பக்கமும் இன்னொரு கண், அதாவது வலது கண் வந்து சீடர்களையும் இடது கண் அயோத்தியும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம அருமையாக ஒரு அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலை தான் நாங்கள் தரிசனம் பண்ணியிருக்கோம். நம்ம நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. கண்டிப்பாக முடிஞ்சால் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயில் போய் அணைப்பட்டி ஆஞ்சநேயர் சுயம்பு ஆஞ்சநேயர் கோயில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏற்கனவே நான் ஆண்டாள் பதிவு போட்டேன். ஆண்டாள் பதிவு கோயில் ஃபுல்லாக சுற்றி காட்டிருக்கேன். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக எனக்கு கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த வாட்டி உங்களுக்கு ஆஞ்சநேயர் இந்த பதிவில் வந்து அணைப்பட்டி ஆஞ்சநேயர் தமிழ்நாட்டில் மதுரையில் இருக்கிற அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலை உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டியிருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அருமையான பதிவு. எல்லாருக்கும் எப்போ மாதிரி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த பதிவை பார்க்கட்டும். இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு மதுரையில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பதிவு பார்த்தாவது நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.